இளம் காலை பொழுதில் சில்லுன்னு ஒரு காற்று. அப்பா, இதுலையே நாங்கள் போட்டிங் போயிட்டு இதை முடிச்சுட்டு ஹேவ்லாக்லேருந்து இப்போ நாம் போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீல் ஐலாண்ட் தாங்க. அதுக்கு முன்னாடி ஹேவ்லாக்கில் இந்த ஃபுட்டு சாப்பிட்டேன். இதுக்கு அமெரிக்கன் சாப்ஸின் பேர். நூடுல்ஸை வந்து ஃப்ரை பண்ணி நூடுல்ஸ் மாதிரி செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் போனால் நீல் ஐலாண்டில் செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிதுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, அது எப்படி போகலாம் என்னன்றதையும் நான் சேர்த்து சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீல் ஐலாண்டில் போகும்போது நாங்கள் நாட்டிகான்ற ஃபெரியை தான் பிடிச்சோம். நாட்டிகா ஃபெரியில் போயிட்டு நீல் ஐலாண்டில் போர்டு ஆனோங்க. அங்கேயும் வந்து பீச் ரெசார்ட் தாங்க புக் பண்ணியிருந்தோம். அந்த பீச் ரெசார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பீச் ஓரமே இருந்தது. நாங்கள் போகும்போது மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அங்கேருந்து ஃபெரியிலேருந்து பீச் ரெசார்ட்டுக்கு ஒரு 300 ரூபா கேட்டாருங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, நான் அடுத்த முறை லக்ஷ்மண்பூர் நேச்சர் பிரிட்ஜ் அதெல்லாம் கூப்பிட்டு போகிறேங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 1700 வந்து சொன்னாருங்க. சரி, நாங்களும் ஒத்துக்கிட்டோம். அதனால் நேராக நம்ம பீச்சுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு ஃபெரியிலேருந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் எது அப்படின்னு பார்த்தாங்க பரத்பூர் பீச். இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பக்கத்தில் இருந்த பீச் வியூ தாங்க இது. ஃபஸ்ட்டு நாங்கள் போனப்போ இவ்வளோ அழகாக இருந்த ஒன்று, கொஞ்சம் நேரம் ஆகி மதியம் நாங்கள் போன உடனே எல்லாமே ட்ரை ஆகிடுச்சுங்க. அந்த மரம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆகிடுச்சு. அதாவது லோ டைடு ஹை டைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய டிஃப்ரென்ஸை இந்த ஊரில் தாங்க நான் ரொம்பவே பார்த்தேன். அவ்வளோ வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. இப்போ நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் லோ டைடு அப்போ போனீங்கன்னா இந்த நேச்சர் பிரிட்ஜு கிட்டே இருக்கிற எல்லா ஸ்பீசிஸும் பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு பரத்பூர் பீச்சை போய் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம ஹோட்டலில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பரத்பூர் பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஒரு ஒரு ரேட் இருந்துங்க. நம்ம எப்படி வந்து ஹேவ்லாக்கில் பண்ணோமோ அது மாதிரி வந்து ஸ்கூபா இருந்தது, அப்புறம் வந்து கயாக்கிங், ஸ்நார்க்லிங் எல்லா ரைடும் வந்து மேக்ஸிமம் எல்லா பீச்லேயும் வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்து ஜெட் ஸ்கையோ பனானா ரைடும் தான் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முதல்ல நான் ரேட்டை காமிச்சிட்டேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பனானா ரைடுக்கெலாம் வந்து 600 அப்படி தான் இருந்தது. போகிற வழியில் இந்த மாதிரி அழகாக ஆர்டிக்கல் அங்கே இருக்கிற பொருளை வச்சே வந்து நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. அதை கண்டிப்பாக நம்ம வந்து கீழே இருக்கிற சங்கு அதெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஃப்ளைட்டில் பிடிச்சிக்குவாங்க. ஆனால் நம்ம வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து பரத்பூர் பீச்சுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து பனானா ரைடு பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரைட்ஸ்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பனானா ரைடு. இந்த மாதிரி பனானா ஷேப்பில் ஒன்று இருக்குது. அதை போட்டில் வச்சு இழுத்துட்டு போகிறாங்க. நம்ம போயிட்டே இருந்தோம்னு சொன்னால் ஒரு ரவுண்டு, பெரிய ரவுண்ட் தான், நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். அதை வச்சுட்டு இங்கே வரும்போது வந்து கீழே விழுந்துட்டாங்க. நான் கூட என்னடா இது அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நம்ம வில்லிங் இருந்தால் தள்ளி விட்றேன் அப்படின்னாங்க. கொஞ்சம் தூரம் தான் ஆழம் அப்படின்றதுனால தள்ளி விட்டது. அது ஒரு செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்ததுங்க. கடலில் நம்மளை மீறி விழற மாதிரி விழுந்து அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சிட்டோம். ஆனால் வந்து ஆழம் கம்மின்றதுனால ஓகேவாயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சோஃபா ரைடுங்க. சோஃபா மாதிரியே இருக்கும். அந்த சீட்டில் உட்கார வச்சுட்டு எப்படி நம்ம பனானா மாதிரி இந்த சீட்டில் உட்கார வச்சுட்டு போனோமோ அதே மாதிரி இது சோஃபா. இது வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். ஆனால் பனானா ரைடில் கொஞ்சம் இப்படி அப்படி சாயும் போது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எங்கேயாவது மாறிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜெட்ஸ்கைங்க இதில் ஒரே ஒரு இதுதான் இருந்தது. அதுவும் நாங்கள் போய் நாங்கள் வெயிட் பண்ணப்போ ஒரு 5-6 பேர் போனாங்க. அதுக்கப்புறம் ரிப்பேர் அப்படின்னு சொல்லி எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ரீஃபண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் சரி வேறு எங்கேயும் போகிறதுக்கும் நேரம் இல்லை, ஒரு நாள் தான் இருந்தது. அது மற்ற இடம்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லா ஆக்டிவிட்டியும் நம்ம ரசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோங்க. இப்போ நாங்கள் போன இடம் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நேச்சர் பிரிட்ஜுங்க. பரத்பூரினுடைய செகண்ட் பார்ட் அது வந்து நேச்சர் பிரிட்ஜு. சாரி, லக்ஷ்மண்பூருடைய செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேச்சர் பிரிட்ஜுங்க. இங்கே தாங்க நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. இப்போ லோ டைட் இருக்கும்போது காலையிலே போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டிரைவர் சஜஷன் கொடுத்தாருங்க. அதனால நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங்காக எழுந்திரிச்சு போனோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கல்லெல்லாம் இருந்தது. அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்பீசிஸும் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா டைகர் கிராப் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரெட் கிராபு அப்படின்னு சொன்னார். அது ஒவ்வொரு பேரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருந்தாருங்க. இதெல்லாம் வந்து சேல் பண்ணால் எவ்வளோ ஆகும், காஸ்ட்லியான ஒரு ஐட்டம் அப்படிலாம் சொல்லி நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாருங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குற இந்த குக்கும்பர், சீ குக்கும்பர்ன்ட்டு ஒரு 3-4 வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் காமிச்சாருங்க. ஒவ்வொன்றும் நம்ம வந்து தனியே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்க மாட்டோம். ஏதாவது பூச்சி இருக்குது அப்படின்னு பயந்து பயந்து நடந்து போயிடுவோம். ஆனால் அவர் வந்து கையிலேயே எடுத்து பாருங்கள், இது வந்து ஸ்டார் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து பயந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவர் கையில் தொடுங்க ஒன்றும் ஆகாதுன்னொடனே எல்லோரும் வாங்கி வச்சு பார்த்தோம். அது கூசுச்சே தவிர வந்து ஒன்றும் பண்ணலை. ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஹனி கோரல்ஸ், ஹனி கோரல், அப்புறம் ஜாக் ஃப்ரூட் கோரல் அதெல்லாம் இருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சீ குக்கும்பராங்க. இது வந்து கேன்சருக்குலாம் யூஸ் பண்ணுறதுனால கிலோவே 3000 ரூபா அப்படின்லாம் சொன்னார். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்பீசிஸையும் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுங்க. அதாவது நம்ம தனியாக போனால் ஏதோ ஒன்று நடந்து தண்ணியை பார்த்துட்டு மேலோட அந்த பிரிட்ஜை பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த பிரிட்ஜுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நேச்சர் பிரிட்ஜுங்க. நேச்சர்னால் கோரல்ஸ் இங்கே நிறைய இருக்கு இல்லையா, அதனாலேயே உருவானது தாங்க அந்த பிரிட்ஜு. கோரல்ஸே ஃபார்ம் பண்ணது தான். அது எப்படி ஆச்சுன்னா ஒவ்வொன்றும் டெட் ஆகி அப்படியே பாறை மாதிரி ஆகி பிரிட்ஜ் ஆகிடுச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சீ குக்கும்பரை வந்து அவர் எடுத்து காமிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பிரைன் கோரல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம டச் பண்ணால் இது மாதிரி உயிர் உயிரோடு இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இறந்துருமா, அதனால் டச் பண்ணாமல் வாங்க அப்படின்னு சொன்னார். இந்த டீட்டெயிலில் நம்ம வந்து ஒரு ஆளை வச்சுட்டு பார்க்கும்போது தாங்க நம்மளுக்கே தெரியுது. கடலுக்குள்ளே போய் உள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரியே ஒரு ஃபீலும் கிடச்சிது. ரொம்பவே வந்து மற்ற உயிரினங்களும் இருக்கா அப்படின்னு, இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம செடியில் எப்படி வந்து டச் மீ not அப்படின்னு ஒன்று இருக்கோ, அது மாதிரி வந்து இந்த கோரலில் ஒரு உயிர் அதுவே வந்து லிவிங் ஸ்பீசிஸே வந்து அப்படி தான் இருக்குங்க. நம்ம வந்து அது பிளான்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து லிவிங் சாரி ஸ்பீசிஸ், அதுவும் அப்படி தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த பிரிட்ஜில் நம்ம நடக்கிற தூரத்தில் இருக்கிற ஒரு வியூ தாங்க இது. இதை கண்டிப்பாக நம்மளாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவர் ஐடியா கொடுத்தாரு. கொஞ்சம் மேலோட பார்க்கும்போது இந்த கோரல்ஸ் மட்டும் நல்லாவே இருந்தது, ஸ்கூபா டைவில் போய் பார்க்கும்போது இருந்த மாதிரியே. ஆனால் அதில் என்ன ஐடியா பண்ணார் அப்படின்னு சொன்னாக்கா, வாட்டர் ப்ரூஃப் இருக்கிற கேமரா இருந்தால் நீங்கள் செல்லை உள்ளே வச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னார். அதனால நாங்கள் கேமரா, அதாவது செல்லை உள்ள தண்ணியில் சும்மா ஒரு அரை அடி தான் வச்சோங்க. இந்த சூப்பரான வியூ கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய க்ரீன் கிராபு, ரெட்டு அப்படின்னு நிறைய கிராப் ஐட்டம்ஸ்லாம் வந்து இருந்தது. ஒவ்வொன்றுத்தையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அதுக்குன்னு ஒரு 1000 ருபீஸும் நம்மக்கிட்ட வாங்கிட்டாருங்க. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிது, செம்மையாக இருந்தது உண்மையிலே. உங்களுக்கும் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொன்றா தெரிஞ்சிட்டு போங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கைடை வச்சுக்கோங்க. கைடு வச்சுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்படியே ஃபீல் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு தெரியாமல் வேறு ஏதாவது ஒரு ஸ்பீசிஸை கையில் எடுத்து அதை ஏதாவது பண்ணிடக்கூடாது, நம்மளால் அதுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாதுங்க. நிறைய உயிர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டச் பண்ணாலும் அது இறந்துடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கோரல்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கோரல் டெட்டு. இது வந்து இந்த மாதிரி வெளியில் இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மண் போரில் பார்ட் 1 இருந்தது இல்லையா, அந்த பிளேஸ்க்கு நாங்கள் போனோம். அந்த பீச்சினுடைய வியூ தாங்க இது. இது நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இங்கே வந்து எந்த வாட்டர் ஆக்டிவிட்டீஸும் இல்லை, போய் ஜாலியாக குளிச்சுட்டு வரலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோனுடைய கண்டினியூவேஷன் வந்து நான் ஃபுல்லாக வந்து அடுத்த இதுலேயும் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபெர்ரி புக் பண்ணணுன்னா புக் my boat போய் புக் பண்ணிவிடுங்க.